Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இந்த டே வந்து என்ன பண்ணலாம்னா, ஸோ இந்த டே வந்து யோசிச்சிட்டே இருந்தேன் என்ன ஸ்நாக்ஸ் செய்யலாம் செய்யலாம் அப்படின்ட்டு. ஸோ கேக் வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி நம்ம எப்படியா கப் கேக் செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சிருந்தேன். செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன். பட் செஞ்சும் செஞ்சுட்டேன், சூப்பராகவும் இருந்துச்சு. அதை நான் ஃபர்ஸ்ட் டே வந்து பஜ்ஜி செஞ்சோம், செகண்ட் டே வந்து மஸ்க் பிளான் வந்து ஐஸ்கிரீம் செஞ்சோம். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் செஞ்சு நான் பழக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. ஸ்நாக்ஸ் நம்ம அந்த பிஸ்கெட்டே கொடுத்து பழகிட்டா நம்ம எப்பயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம பிஸ்கெட் கொடுக்கலாம். ஸோ அதான் என்னோட ஆசை. ஸோ நம்ம இன்றைக்கி மூணாவது நாள் வந்து ஏதாவது செஞ்சு கொடுத்துருவோன்ட்டு கப் கேக் செய்யலாம்னு ட்ரை பண்ணுங்க. சூப்பராக வந்துருது. ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது என்ன சொ சொதப்பிட்டேன், கப் கேக் வந்து அல்வாமா ஆகிட்டு. ஸோ இப்போ செகண்ட் டைம் வந்து செஞ்சேன், ஆனால் நல்லா வந்துருந்தது. Beetroot யூஸ் பண்ணி செஞ்சேன், அந்த Beetroot இருக்கிறதே தெரியாது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. அது எப்படி செய்யறேன்னு கண்டினியூவாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் மிக்சர் எடுத்து ஒரு கப் சுகருங்க நல்லா அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை அது நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா பிளெண்டர் என்கிட்ட கிடையாது. ஸோ மிக்சியில் நான் அரைச்சிட்டேன். ஏன்னா கையில் வந்து கிண்டுறது கரெக்டாகவும் வராது. ஸோ நல்லா அரைச்சி அந்த மிக்சரோட என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு இது ஒரு கப் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மைதா, ஜலிச்ச மைதா. அதுக்கப்புறம் வந்து கால் எண்ணெய், கால் கப் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், அந்த அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர். நல்லா கிண்டிக்கணும். மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன, Beetroot. ஸோ அரை Beetroot என்ன பண்ணிட்டேன்னா மிக்சியில் நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கு மூணு ஸ்பூன் பால் ஊற்றி நல்லா அரைச்சிக்கணும். அந்த Beetroot மிக்சரை வந்து இந்த மிக்சரோட கலந்து நல்லா கலந்துக்கணுங்க. உங்களுக்கு சுகர் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறம் நட்ஸு, அந்த மாதிரி நட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது நட்ஸ் கிடையாது, ஸோ நட்ஸ் போட்டுக்கலாம், சாக்லேட் கூட வச்சுக்கலாம். ஸோ இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் கப் கேக் தான் செய்யணும்னு முடிவோட கப் கேக் செஞ்சுட்டேங்க. பாருங்கள், அவ்வளோ திக்காக இருக்கும் பார்க்கவே. என்ன சொல்ற கன்சிஸ்டன்சி வந்து செம்மையாக இருந்துச்சு பார்க்கும்போது. நானும் பயந்துட்டே இருந்தேன் சொதப்பிடுமான்னு. சூப்பராக வந்துருந்துச்சு, ஒட்டாமல் நல்லா அழகாக வந்துருந்தது கேக்கு. மீதி இருந்ததை வந்து கேக்காக பண்ணிட்டேன். பாப்பா நம்பவே இல்லை, இது Beetroot கேக்கா அப்படி, Beetroot காணுமே, நம்பவே இல்லைன்னா சூப்பராக அவளும் சாப்பிட்டா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். பாய்.